நீலகிரியில் இயற்கை வேளாண் முறையில் பாகற்காய் சாகுபடியில் அசத்தி வரும் பட்டதாரி இளைஞர்கள் அரசு தங்களுக்கு மானியம் வழங்கினால் அதிக லாபம் ஈட்ட முடியும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். அது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு.
மலை மாவட்டமான நீலகிரியில் மலை காய்கறிகளான உருளை, கேரட், பீட்ரூட் உள்ளிட்ட மலை காய்கறிகளின் சாகுபடி நாளுக்கு நாள் குறைந்து வருகிறது. இந்த நிலையில் நீலகிரியை சுற்றியுள்ள மசினக்குடி உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த பட்டதாரி இளைஞர்கள் சிலர் இயற்கை விவசாயம் மூலமாக பாகற்காய் விவசாயம் செய்து அதிக லாபம் ஈட்டி வருகின்றனர்.
பீன்ஸு, கேரட் அந்த மாதிரி தான் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தா அந்த பாவக்காய் பந்தல் நாங்களே சொந்தமாக பந்தல் அடித்து போட்டதுனால இப்போ பார்த்தீங்கன்னா காய் காய்ச்சி பந்தல் வந்து நாற்பது நாளில் கொடி ஏறினதுக்கப்புறம் மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் இதை பறிக்கலாம். அதனால வந்து இந்த இதை வந்து இங்கேருந்து கேரளாவுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுனால நல்ல லாபம் கிடைக்கிது.
பாகற்காயை பந்தல் அமைத்து இயற்கை வேளாண் முறையில் பயிரிடுவதால் நாற்பது நாட்களில் பாகற்காய் காய்க்கின்றன. பயிர்களுக்கு ரசாயனம் மற்றும் உரங்கள் போன்றவை எதுவும் இடுவதில்லை என்றும் இயற்கை உரங்கள் மட்டுமே போடப்படுவதாகவும் அந்த இளைஞர்கள் தெரிவிக்கின்றனர். பூச்சிகள் பாகற்காய் கொடியை தாக்குவதை தடுக்க இயற்கை பொருட்கள் அடங்கிய பொறி அமைத்து பிடிப்பதாகவும் அவர்கள் கூறுகின்றனர்.
செடியும் இந்த காயும் தாக்கிறதுக்கு அதிகப்படியான பூச்சிகள் எல்லாம் வருது. அதை ட்ராப் பண்ணுறதுக்கு ட்ராப்னு வச்சுருக்கோம். ட்ராப்புன்னு ஒரு பேப்பர் அண்டு ஒரு பாக்ஸ் ஒன்று வச்சுருக்கோம். அதில் வந்து ட்ரா அந்த ட்ராப்பில் coil oil coil and oil use பண்ணுறதுனால அதில் இருக்கிற ஸ்மெல்லை அப் அப்சர்வ் பண்ணி பூச்சிங்களாம் அதில் வந்து தானாக அதுவே உட்காந்து மாட்டிக்குது. அதனால் வந்து காயில் வந்து பாவக்காயில் வந்து அது பூச்சிங்க வந்து அதிகமாக தாக்குறதில்ல.
இந்த படித்த இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இயற்கையான அந்த பழமையான முறையிலேயே வந்து பந்தல் அமைச்சு, அப்புறம் இந்த பஞ்சகாவியம் போன்ற முறைகளை பயன்படுத்தி எரு போடுறது, அப்புறம் இந்த ட்ரிப் செட் பண்ணுறது போன்ற முறைகளெல்லாம் வந்து அந்த பழமையான முறையிலேயே வந்து கடைப்பிடித்து விவசாயம் பண்ணிட்டு வர்றதுனால இந்த விளைச்சலும் அதிகமாகிறதோட இந்த நோய்கள் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதன் மூலம் என்னென்னா, இந்த ரசாயன உரத்தை பயன்படுத்துறதுனால ஏற்படுற செலவை விட இந்த இயற்கையான முறையில் விவசாயம் பண்ணுறதுக்கான செலவு வந்து மிக மிக குறைவாக இருக்குது.
இங்கு விளையும் இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட பாகற்காயை வாங்க நேரடியாக வியாபாரிகள் வருவதால் நல்ல லாபம் கிடைப்பதாக தெரிவிக்கும் விவசாயிகள், அரசு தங்களுக்கு விதை மற்றும் கருவிகள் வாங்க மானியம் வழங்கினால் மேலும் லாபகரமாக விவசாயம் செய்ய முடியும் என அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றனர். செய்தி பிரிவு, News 7 Tamil.